வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் புத்திசாலி தெனாலிராமனின் ஒரு மறக்க முடியாத கதையை பார்க்கலாம். சூடுபட்ட புரோகிதர்கள். மன்னர் கிருஷ்ணதேவராயருக்கு அவருடைய தாயார் மேல் மிகுந்த அன்பும் மரியாதையும் உண்டு. தாய் மேல் அளவு கடந்த பாசம் வைத்திருந்தார். அவரது தாயாருக்கு வயோதிகம் ஆகிவிட்டபடியால் மிகவும் நோய்வாய்ப்பட்டிருந்தார். வைத்தியரை அழைத்து தன் தாயின் உடல்நிலையை பரிசோதிக்க செய்தார். பரிசோதனை செய்த வைத்தியர் மன்னரிடம், தங்கள் தாயார் அதிக நாள் தாங்க மாட்டார்கள், விரைவில் இறந்து விடுவார்கள் என்று கூறினார். அதை கேட்ட மன்னர் மிகவும் வேதனையுற்றார். மன்னர் தன் தாயாரிடம் சென்று, அம்மா, உங்களுக்கு சாப்பிட எது மிகவும் ஆசையாக இருக்கிறது என்று கேட்டார். அதற்கு அவரது தாயாரும் மாம்பழம்தான் வேண்டும் என்றார். அப்போது மாம்பழம் கிடைக்கக்கூடிய காலமல்ல. இருப்பினும் தன் ஆட்களை அனுப்பி எங்கிருந்தாவது மாம்பழம் வாங்கி வர ஏற்பாடு செய்தார் மன்னர். ஆட்களும் மாம்பழம் வாங்கி வர புறப்பட்டனர். ஆனால் மாம்பழம் வந்து சேர்வதற்குள் அவரது தாயார் மரணம் அடைந்து விட்டார். மாம்பழம் சாப்பிடாமலேயே தன் தாயார் மரணம் அடைந்தது குறித்து மன்னர் மிகவும் வேதனை அடைந்தார். அதற்காக பரிகாரம் காண எண்ணி அரண்மனை புரோகிதர்களை அழைத்து ஆலோசனை கேட்டார். பேராசை பிடித்த புரோகிதர்களும் மாம்பழம் சாப்பிடாமல் இருந்ததால் அவரது ஆன்மா சாந்தியடைய தங்கத்தால் 108 மாங்கனிகளை செய்து 108 புரோகிதர்களுக்கு கொடுத்தால்தான் சரியாகும் என்றனர். மன்னரும் அதற்கு சம்மதித்தார். 108 மாம்பழங்கள் தங்கத்தால் செய்ய ஏற்பாடு செய்தார். சில நாட்களில் தங்க மாம்பழம் தயாரானது. அவற்றை 108 புரோகிதர்களுக்கு மன்னர் கொடுத்தார். புரோகிதர்களும் மிக்க மகிழ்ச்சியுடன் அவற்றை பெற்றுக்கொண்டனர். இச்செய்தியை தெனாலிராமன் அறிந்து வேதனையுற்றான். புரோகிதர்களுக்கு தக்க பாடம் கற்பிக்க எண்ணினான். அதன்படியும் செயலாற்ற துணிந்தான். புரோகிதர்களை சந்தித்தான். என் அம்மாவிற்கு திதி வருகிறது, அதற்கு தாங்கள் அனைவரும் வந்து புரோகிதம் பண்ணுங்கள், என்னால் முடிந்தளவு தருகிறேன் என்றான். புரோகிதர்களும் மகிழ்ந்து தெனாலிராமன் வீட்டிற்கு வந்தனர். அவனும் புரோகிதர்களை வரவேற்று உட்காரச் செய்தான். பின் கதவுகளை நன்கு தாழிட்டு பூட்டிக் கொண்டான். ஏற்கனவே நன்கு பழுக்க காய்ச்சிய இரும்பு கம்பியால் ஆளுக்கு ஒரு சூடு போட்டான். புரோகிதர்கள் ஐயோ அம்மாவென்று கதறினார்கள். பின் மன்னரிடம் சென்று முறையிட்டனர். இதை பார்த்த மன்னர் தெனாலிராமன் மீது அளவில் அடங்கா கோபம் கொண்டார். பின் தன் பணியாட்களை அனுப்பி தெனாலிராமனை இழுத்து வரச் செய்தார். தெனாலிராமனை பார்த்ததும், ஏண்டா புரோகிதர்களுக்கு இவ்வாறு சூடு போட்டாய் என்று கேட்டார். மன்னாதி மன்னா, என்னை மன்னிக்க வேண்டும். நான் சொல்வதை தாங்கள் கவனமாக கேட்க வேண்டுகிறேன்.
என் தாயார் உடல் நலம் இல்லாதிருந்த போது இறக்கும் தருவாயில் வலிப்பு நோய் வந்துவிட்டது. அதற்கு வைத்தியர்கள் என் தாயாருக்கு சூடு போடும்படி சொன்னார்கள். நான் சூடு போடும் முன்னே என் தாயார் இறந்து விட்டார்கள். ஆகையால் என் தாயாரின் ஆன்மா சாந்தியடைய புரோகிதர்களுக்கு சூடு போடும்படி பெரியவர்கள் சொன்னார்கள். அவர்கள் சொன்னபடியேதான் புரோகிதர்களுக்கு சூடு போட்டேன். இதில் என்ன தப்பு என்று மன்னரிடம் கேட்டான் தெனாலிராமன். இதை கேட்ட மன்னர் கோபம் கொண்டு, என்ன தெனாலிராமா, இது முட்டாள்தனமாக அல்லவா இருக்கிறது என்றார். முன்பு தாங்கள் தாயார் மாம்பழம் சாப்பிடாமல் இருந்ததால் அவர்கள் ஆன்மா சாந்தியடைய 108 பொன்மாங்கனிகள் 108 புரோகிதர்களுக்கு கொடுத்தால்தான் அவர்கள் ஆன்மா சாந்தியடையும் என்று சொன்னார்களே, அதன்படியும் தாங்கள் கொடுத்தீர்களே. அது போலவே என் தாயாரின் வலிப்பு நோய்க்கு சூடு போட முடியாமல் போனதால் தான் இவர்களுக்கு சூடு போட்டேன் என்றான். இதை கேட்ட மன்னர் நகைத்து விட்டார். தெனாலிராமனை பாராட்டினார். புரோகிதர்களின் பேராசையையும் புரிந்து கொண்டார்.